Vethathin Magathuvam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடனே வரவேற்கிறேன். இந்த நாள் மகத்துவம் அப்போஸ்தலர் பத்து முப்பத்து ஐந்து. அவருக்கு உகந்தவன், அவருக்கு பிரியமானவன், அவருக்கு வேண்டுகிறவன், அவனுக்கு வேண்டுபவன் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு பயந்திருந்து அவருடைய நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று அப்போஸ்தலர் பத்து முப்பத்து ஐந்து சொல்கிறது. அவருக்கு உகந்தவன் யார்? அவருக்கு பயப்படுகிறவன், அவருடைய நீதியை செய்கிறவன், அவனே அவருக்கு உகந்தவன். இந்த உகந்தவன் யார் என்று ஒரு மனிதனை குறித்து சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பத்து இரண்டிலே கொர்நேலியுவை குறித்து, தேவபக்தி உடையவன், தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்தவன், ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்தவன், எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி இருந்தார். இது தேவனுக்கு உகந்ததாக இருந்தது. நீங்கள் கொர்நேலியுவை போல தேவனுக்கு உகந்தவர்களா? நீங்கள்.